ஏப்பா யாருப்பா பரிசு?
ஏப்பா இங்க வேலைங்கிறது யாரு?
வேலைங்கிறது நான் தான்.
அட பாவி, ஏண்டா வேலா, பெத்த அப்பனை பார்த்தே யாருன்னு கேக்குறியே?
யார் நானா?
டேய் வேலா, நான் தாண்டா உங்க அப்பா, நான் தாண்டா உங்க அப்பா, நான் தாண்டா உங்க அப்பா.
ஏ இரியா, அப்பாவா? என்னால நம்ப முடியாதியா?
ஆமாண்டா வேலா, அந்த பெருமாள் கோயில் சத்தியமா நான் தாண்டா உன் அப்பா.
பெருமாள் கோயிலா?
உன்னை பத்து மாசம் சுமந்து பெக்க வச்ச அப்பா நான் தான்ப்பா. டேய், நம்ம குடும்ப கௌரவம் என்ன, அந்தஸ்து என்ன, என்னடா இதெல்லாம், என்னடா இதெல்லாம், என்ன இதெல்லாம்,
என்ன ஏன் இன்பாட்டுப்பா, ரொம்ப ஓவரா போறப்பா நீ. டேய் உனக்கு இதெல்லாம் நான் சொல்லி தரவே இல்ல, ரொம்ப ஜாஸ்தியா போய்கிட்டு இருக்க நீ. குடுத்த காசுக்கு மட்டும் பண்ணு அடி வாங்கி செத்து போயிடாத நீ.
என்னடா ஓவர்? டேய், நீ ஒரு கோடி ரூபாய பேப்பர்ல தான்டா பாத்திருப்ப. நான் ஒரு கோடி ரூபாய் கொடுத்து கீப்பரே வச்சிருக்கேன்டா.
வேலா,
அம்சா
நில் நில். இதே வர்றவங்க எல்லாம் வரணும், அதெல்லாம் விசாரிச்சுட்டு அப்புறமா கட்டி பிடிங்க.
யாரா வர்றா?
இதே யாராவது வர்றாங்களான்னு பாப்போமே. வர்றான் ஒருத்த வர்றான், அவசரப்படாத, வர்றவரை விசாரிப்போம்.
இங்க உயர்திரு பாலங்கிறது யாருங்க?
நான் தாங்க.
உங்களுக்கு சிங்கப்பூர்ல இருந்து நிஜமாவே ஒரு லெட்டர் வந்திருக்கு.
நிஜமாவே வா.
அம்சா, my Singapore லெட்டரை உங்க கையால ஓபன் பண்ணி படிங்க. ஏய், என்ன என்ன பண்ண போற?
இருடா படிப்போம்ல.
படி படி.
அன்புள்ள குழந்தை உள்ளம் கொண்ட மகனுக்கு சிங்கப்பூரிலே மூன்றாவது பணக்காரனாக உள்ள உன் அப்பாவாகிய நான் எழுதுவது.
ஐயோ
My daddy.
நீ இந்தியாவில் ஒரு லாட்டரி கடைக்கு பக்கத்தில் லாண்டரி கடை வைத்துக் கொண்டு அஞ்சுக்கும் பத்துக்கும் நாயாக அலைகிறாய் என்று கேள்விப்பட்டேன்.
ஆ ஆ ஆ
இரத்த கண்ணீரும் வடித்தேன்.
ஆமாப்பா.
இன்னும் ஒரு வாரத்துக்குள் விசா அனுப்புகிறேன், இங்கு வந்து சேர்ந்து விடலாம் மகனே.
ஆ
இப்படிக்கு பல கோடி ரூபாய் சொத்துக்களை உன்னிடம் ஒப்படைக்கவே உயிரை கையில் பிடித்துக் கொண்டிருக்கும் உன் சிங்கப்பூர் அப்பா அபேஸ்வரன்.
ஐயோ,
என்னடா பேரே பிராடா இருக்கு.
அப்பா, இன்னொருத்தையும் கூட்டு வரப்பா, உன் பேரை சேர்த்துறட்டுமா?
பாலா,
ஆ
ம் ம்
வேலா, பாலா,
ஏய் ம் ஆ
வேலன்
வேலா,
ஏய் பாலன்,
வேலன்டா
பாலா, வே
ஏய் பாலன், ஏய் பாலன், ஏய் பாலன்,
வேலன்டா
ஐயோ, என்ன இது?
ஏய் பாலன், ஏய் பாலன்,
பாலண்டா,
வேண்டாடா
சண்டை போடாதீங்க.
ஏய் பாலன்,
சொத்துக்களை நாங்க ஏமாந்து
சிங்கப்பூர்ல இருந்து போடா
ஏய்
சொன்னா கேளுங்க.
போடா.
ஏய் அவள
யோ, நிறுத்துங்கயா,
ஏய்
ஏய்
என்னய்யா இது?
பாலண்டா.
என் கூட வா, சிங்கப்பூர் வரணும், என் கூட வா, சிங்கப்பூர் வரணும். ஏய் இங்க பாரு, வாயில மிதிக்காத. ஆ
போங்கயா.
இவங்களை நம்பி வந்து செருப்பால் அடிக்கணும்.
ஆத்தாடி.
பிச்சைக்காரனை வச்சு டிராமா. யோ, மறுபடியும் சொல்றேன், காரு, பணம், பங்களா, நகை ரெண்டு பேர்ல யார் முதல்ல சம்பாதிக்கிறீங்களோ அவங்க தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன்.
ஆ
வாங்க.
ஆ
ஆமா, இந்த செட்டப்புக்கு உனக்கு எவ்வளவு செலவாச்சு?
ம் உனக்கு எவ்வளவு செலவாச்சுன்னு சொல்லு.
தாடி மீசை டிப்பன் செலவெல்லாம் சேர்த்து ஐநூறு ரூபா ஆச்சு.
எனக்கு ஒரு கிளாஸ் நீர்மோர் வாங்கி கொடுத்துட்டு ஐநூத்தி ஐம்பது ரூபாய் கையில வாங்கிட்டு போயிட்டான்.
ஓகே.
ம்.